நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் மேஷம், ரிஷபம், மிதுனம் மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், இந்த மாதத்தில் தொழில் வளம் எப்படி இருக்கும், குடும்ப அமைப்பு எப்படி இருக்கும், குடும்ப தலைவர்களுக்கு எப்படி இருக்கும், இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், இப்படி பல வகையான விஷயங்களை ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல மேஷ ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் மூன்று பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றது. புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன். இப்படி இந்த மூன்று பெயர்ச்சிகளின் மூலம் அவர்களுக்கு ஏற்படும் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முதல்ல மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் மகிழ்ச்சி அதிகரிக்கும், கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் மற்றும் மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் இந்த மாதம் திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலருக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும் வாய்ப்பும் உள்ளது. அதனால காது மூக்கு தொண்டையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய மருத்துவரை அணுகுவது ரொம்பவே சிறப்பு. படிப்பு, உயர்கல்வி, உயர் பதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். ஒரு சிலர் வந்து எனக்கு இந்த வேலைக்கு தான் நான் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், ஆனால் அந்த வேலை கிடைக்குமோ கிடைக்காதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு பிடிச்சமான வேலையே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குலதெய்வ வழிபாடு செய்யும் யோகம் ஏற்படும். சிவன் வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை பெற்றுத்தரும். மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக இருக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக பேச வேண்டும். சில மாதமாக அதிக கடன்கள் வாங்கியிருப்பீங்க இந்த மேஷராசிக்காரர்கள். அந்த கடன்கள் அடைப்பதற்கான காலமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு லோன் அடையும். அது மட்டும் இல்லை, வறுமை நீங்க போகின்றது. ஒரு சிலருக்கு இடம், பூமி, வீடு அனுகூலம் அமையும். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையான முறையிலேயே ஐவிஎஃப் இது போன்ற முறைகளில் நீங்கள் இருக்கீங்க, நான் ஐவிஎஃப் பண்ணிகிட்டு இருக்கேன், மே சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் வெற்றிக்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லைங்க நாங்கள் இயற்கையான முறையில் தாங்க குழந்தை கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னாலும் அவங்களுக்குமே கட்டாயம் இந்த ஆகஸ்ட் மாதம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. உங்களுடைய குழந்தைகளோட படிப்பும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள காதல் அதிகரிக்கும். இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே சிறப்பான காலம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். மேசராசிக்காரர்களோட தந்தைகளின் மூலம் ஒரு சிலருக்கு செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. தொழில் வ செய்பவர்கள் சொந்த தொழிலில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். தெரியாத தொழிலில் அதிக முதலீடுகள் செய்ய வேண்டாம் இந்த காலத்தில். இதை மட்டும் கவனமாக செஞ்சாலே போதும். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கும். மேஷம் ராசிக்காரர்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஓம் முருகா அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். தம்பதிகளுக்கு இடையே, அதாவது கணவன் ரிஷபம் ராசி அப்படின்னா மனைவியோட உடல் நலத்திலேயோ, இல்லை மனைவி ரிஷப ராசி அப்படின்னா கணவனின் உடல் நலத்தில் உடல் நலம் மேம்படும். அதாவது இவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் நலத்தில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த உடல்நல பிரச்சனைகள் சரியாகும். திருமணம் நடக்கும். மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் மறுமணம் கைகூடும். காதல் திருமணம் கைகூடும். சினிமாவில் உள்ளவர்களுக்கு சிறப்பான காலம். குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும். தெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் முருகன் வழிபாடு செய்ய செய்ய முருகனின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கடன் சுமைகள் குறையும். ஒரு சிலருக்கு கடன்கள் முழுமையாக அடையும் வாய்ப்பும் ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு லோன்கள் மூலம் வீடு மன யோகம் ஏற்படும். குழந்தைக்கு ஐவிஎஃப், அடுத்தது குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த மாதம் சற்று தாமதமாகும். குழந்தைகள், அதாவது ரிஷபராசிக்காரர்களோட குழந்தைகள் படிப்பில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ரிஷப ராசியில் மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்ய அவர்கள் கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். குடும்ப தலைவர்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். மற்றும் இல்லத்தரசிக்கும் ரொம்பவே சிறப்பான காலம். ஆனால் பொதுவாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இது போன்ற விஷயங்கள் மட்டும் சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும். ஸ்கின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலே உடனே ஸ்கின் டாக்டர்கிட்ட காமிச்சு அதை உடனே சரி பண்ணிக்கோங்க. இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் முருகன் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும்.
ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குடும்ப தலைவர்களுக்கு சிறப்பான காலம். சகோதரர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கும் சிறப்பான காலமாகவே இருக்கின்றது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரகங்கள் அமைப்பு அனுகிரகமாகவே இருக்கின்றது. குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக ஐவிஎஃப் மூலம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐவிஎஃப் எடுத்துகிட்டு இருக்கீங்க மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். காதல் கைகூடும். காதல் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும்.
திருமணம் கைகூடும். ஒரு சிலர் மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் இந்த மாதம் திருமணம் கைகூடும். தொழில் அரசு சார்ந்த வேலைகள் கிடைக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயத்துல கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். வண்டியை வேகமாக ஓட்டக்கூடாது. நிதானம் கண்டிப்பாக இந்த ஒரு மாதம் முழுவதும் தேவை. அது மட்டும் இல்லை, அரசியலில் இருப்பவர்கள் மற்றும் சமூக வலைதளங்களை அதிகம் பயன்படுத்துபவர்கள் சமூக வலைதளங்களில் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கவனம் தேவை. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவபெருமானின் வழிபாடு செய்ய திருப்புகழ் மற்றும் சிவபுராணம் படிக்க படிக்க உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது இன்னமும் தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.